Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற SPP SILK தாங்க வந்திருக்கோம். ஸோ SPP SILK பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம SPP SILK மட்டும்தாங்க. மற்ற ஷாப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபருங்கிறது உங்களுக்கு அக்கேஷ்னலாக தாங்க போடுவாங்க, இல்லை ஃபெஸ்டிவல்ஸில் போடுவாங்க. பட் நம்ம SPP சில்கில் எப்போவுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதாவது 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் தாங்க. இன்னைக்கு நம்ம SPP சில்க்லேருந்து ஆஃபர் சாரி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். நியர்லி 30%லேருந்து 50% வரைக்கும் ஆஃபரில் இருக்குது. 15 கூட சொல்ல முடியாது, சிலதெல்லாம் 65க்கு கூட இருக்குங்க. 65% ஆஃபர் கூட இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான மல்டி கலர் சாரி. பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு பட்டு சாரி மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. வெறும் 544 ருபீஸ் மட்டும்தான். செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஸோ எந்த ப்ளவுஸ் வேணாலும் நீங்கள் இதுக்கு மேட்ச் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான உங்களுக்கு ஒரு மரூன் கலரில் நல்லா ஃபுல்லாக ஜரி பார்டர், ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் இந்த சாரி எப்படி இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இனி வர நிறைய சாரீஸ் அப்படி தான் நீங்கள் நினைப்பீங்க. எனக்கே யோசிக்க தோணுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி அழகான சாரீஸுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதான் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஜஸ்ட் 100 அண்ட் சம்திங்லாம் உங்களுக்கு சாரீஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 323க்கு இந்த பிங்க் கலர் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு பாடியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஜரி ஒர்க்குங்க, பிரிண்ட் கிடையாது, எல்லாமே ஜரி வீவிங் தான். ரொம்ப அழகான ஒரு டார்க் மெஜந்தா பிங்க் அப்படின்னு சொல்லலாம். செம்மையாக இருக்குது. அதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி பிங்க்லேயே கொடுத்துருக்காங்க, செல்ஃப் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரி, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க, வெறும் 133 ரூபாய் காட்டன் சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. சில்வர் ஜரியோட ஒரு நல்ல ஒரு silk cotton saree and body ஃபுல்லாக அந்த மாதிரி புட்டா ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல பியோர் காட்டனு. ஸோ பெரியவங்களுக்கு வந்து இந்த சம்மரில் வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஒரு சாரின்னு சொல்லலாம். 133 ரூபாய் மட்டும்தான். அட்டகாசமாக இருந்துச்சு சாரி. நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் 2-3 தடவை செக் பண்ணிட்டேன், ஒருவேளை நம்ம தான் தப்பாக பார்த்தோமோன்னு. பட் கிடையாதுங்க, வெறும் 133 ரூபா. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கூட இங்கே இருக்குது. ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது அழகான ப்ளூ க்ரீன் சாரி. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காம்பினேஷன், பீகாக் காம்பினேஷன். வெறும் 449க்கு இந்த சாரி. பார்க்கறதுக்கு அப்படியே உங்களுக்கு பட்டு சாரி லுக்கில் இருக்கு இல்லையா, அதில் ஆர்ட் சில்க் சாரி தாங்க. நல்லா ப்ளூ கலர் சாரி அண்ட் பல்லு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஒரு டிஸ்டம்பர் ராமா க்ரீன்னு சொல்லாமே அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி பாருங்க. நல்லா கிராண்ட் பல்லு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜரி கிடையாதுங்க, இது ஒரு மாதிரி த்ரெட் ஒர்க், அந்த கோல்டன் த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வீவிங் தான், பிரிண்ட் கிடையாது. பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணாலும் அட்டகாசமாக இருக்கும். தாராளமாக ஃபங்க்ஷனல் வேராகவே யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு காட்டப்படுறது எல்லாமே ரொம்ப கிராண்டாக இருக்க போகுதுங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது இந்த சாரீ 438, 50% ஆஃபரில் நல்ல ஒரு ஃப்ளூரசன்ட் க்ரீன் ஆர் பிஸ்தா க்ரீன் எப்படி வேணாலும் சொல்லலாம். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் பாருங்கள். இவ்வளோ ஜரி ஒர்க்கு இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்களான்னு ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. நேரில் பார்க்கும்போதே இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ரொம்ப அழகாக இருந்தது. வைப்ரண்ட் கலரில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனுங்க. நல்ல distemper green with dark green combo. So இனி வர கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் நம்மளுக்கு காட்டுவாங்க. ஸோ அழகான ஒரு சாரீ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இது பார்டருமே ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஃபுல்லாக காப்பர் சரி கொடுத்துருக்காங்க, அட்டகாசமாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 653 வருதுங்க. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி பிரிண்டடில் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பல்லு பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரில் நல்ல ஒரு பனாரசி டைப்பில் ஃபுல்லாக zari work and total saree இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. Double side border and border பார்த்தீங்கன்னா மினிமம் பார்டர் தான். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக எலிகெண்ட்டாக இருக்கும். ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் அழகாக இருந்துச்சு. அடுத்தது இது பாருங்களேன், பட்டு மாதிரியே இருக்குங்க. நிஜமாக சொல்கிறேன், இதெல்லாம் பட்டு இல்லைன்னா நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாரி 699 மட்டும்தான். வெறும் 699க்கு இவ்வளோ கிராண்டான இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சாரியான்னு யோசிக்க தோணுச்சு. நேரில் பார்க்கும்போது இந்த காம்பினேஷன் எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நல்ல ஒரு பேரட் க்ரீன் வித் மெஜந்தா பிங்க்ல பார்டர், டிஃப்ரெண்ட்டான பார்டர். நிஜமாக சொல்கிறேன், இந்த சாரியெல்லாம் இந்த ப்ரைஸ்க்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. யூஸ்வலாக ஜரி மட்டும் கொடுப்பாங்க இல்லையா, இதில் பாருங்க ஒரு மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க பல்லுல. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. வேர் பண்ணிங்கன்னா யாருமே இது பட்டு இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷனுங்க. இது மட்டும் இல்லைங்க, இது வரப்போகிற சாரீஸ் எல்லாருமே எல்லா சாரீஸுமே அப்படிதான் இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்டரும் டபுள் சைட் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சைஸ் பார்டர் வரும். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்கும் வேர் பண்ணிங்க அப்படின்னா. அடுத்தது இந்த ப்ளூ வித் பிங்க் சாரீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. வெறும் 499 மட்டும்தான். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு லாவெண்டர் அண்ட் ப்ளூவில் உங்களுக்கு லைன்ஸ் மாதிரி இருக்கும். அதில் புட்டாஸ் இருக்குது. இதில் இது வந்து பார்டர்லெஸ் சாரீ, பார்டர் இருக்காது. அடுத்தது இந்த காம்பினேஷன் நல்ல ஒரு மேங்கோ எல்லோ வித் உங்களுக்கு அழகான ஒரு ப்ளூயிஷ் க்ரீன் கலர் சாரீ தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்ல ஒரு மேங்கோ எல்லோங்க, நல்ல ஒரு ரைப்பண்ட் மேங்கோ இருக்கும் இல்லையா, பழுத்த மாம்பழம் இருக்கும் இல்லையா, அந்த கலரில் உங்களுக்கு சாரீ அண்ட் ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்டர், காப்பர் ஜரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியே ஒரு டூ டோன் மாதிரி இருக்குது பாருங்களேன். கலர் கலராக ஒரு மாதிரி டபுள் டோன் தெரியுது பாருங்க. அண்ட் பல்லுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச் பல்லு கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க சாரி. இதெல்லாம் நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுங்க. ஏன்னா ரொம்ப லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் வந்து ஆஃபரில் இருந்துச்சு. ஸோ இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த டேபிள் ஒரு 3 டேபிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் தான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கீங்க, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது இந்த peach colour saree, peach with blue border saree, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனுங்க. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சாஃப்டி சில்க் சாரீ. கண்டிப்பாக சாஃப்டி சில்க் சாரீ பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. என்னோட மோஸ்ட் ஃபேவரேட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்ல பாடி ஹக்கிங்காக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன். அதனால ஸோ பல்லு நல்லா நல்லா ரிச்சாக கொடுத்துருந்தாங்க ப்ளூவில். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ப்ளூவில் வரும். அண்ட் இதுதான் உங்களுக்கு பார்டராக இருக்கும். 698 ருபீஸ் மட்டும்தான். செம்ம அழகாக இருக்குங்க சாரி பார்க்கறதுக்கு. கலர் காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. சாம்பிளுக்காக ஒன்று ரெண்டு மட்டும் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது 499க்கு இந்த சாரியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப beautiful combination, lotus pink with க்ரீனில் ஒரு ட்ரெடிஷ்னல் சாரி, ட்ரெடிஷ்னல் கலர் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்களேன், இதெல்லாம் எப்படி தான் இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு தெரியலங்க. அப்படியே பட்டு புடவை மாதிரியே இருந்தது. நான் நேரில் பார்த்ததுனால சொல்கிறேன், அப்படியே பட்டு புடவை மாதிரி இருந்தது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க, மொட மொடெல்லாம் கிடையாது. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஒரு பேபி பிங்க்ல க்ரீன் பார்டர். இவ்வளோ பெரிய பார்டர் பாருங்க, சான்ஸே இல்லை. எப்படி கொடுக்குறாங்கன்னு என்னால் சத்தியமாக எத்தனை தடவை சொல்கிறதுன்னு தெரியலங்க. ஆனால் நிஜமாக அதுதான் உண்மை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ். எனக்கே ஒன்று ரெண்டு சாரி நம்ம எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது. இதுவும் பாருங்கள், அதே மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷன். ஒரு பிஸ்தா க்ரீன் ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் உங்களுக்கு மரூன் பார்டர் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பாருங்கள், வெறும் 499 தாங்க. இதெல்லாம் நீங்கள் தாராளமாக யாருக்காவது நீங்கள் சாரி எடுத்து கொடுக்குறீங்கன்னா தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். பார்க்கவும் ரிச்சாக இருக்குது, நல்லா பியூட்டிஃபுல் கலர்லேயும் இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சைட் பார்டருங்க, நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடில் ஜஸ்ட் உங்களுக்கு லைட்டாக பைப்பிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த டிசைன், செல்ஃப் டிசைன். அண்ட் நிஜமாக ப்ளவுஸ் இவ்வளோ அழகாக இருக்கும்னு நான் யோசிக்கவே இல்லை. ஸோ இந்த ப்ளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ளவுஸ்க்கு இந்த சாரீ போட்டு நம்ம வேர் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.